2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் முதல் வசனம்.
எங்களை நாங்களே மறுபடியும் மெச்சிக்கொள்ள தொடங்குகிறோமா? அல்லது சிலருக்கு வேண்டியதாய் இருக்கிறது போல உங்களுக்கு உபசார நிருபங்களை அனுப்பவும் உங்களிடத்தில் உபசார நிருபங்களை பெற்றுக்கொள்ளவும் எங்களுக்கு வேண்டியதோ? எங்கள் இருதயங்களில் எழுதப்பட்டும் சகல மனுஷராலும் அறிந்து வாசிக்கப்பட்டும் இருக்கிற எங்கள் நிருபம் நீங்கள்தானே.
எங்கள் இருதயங்களில் எழுதப்பட்டும் சகல மனுஷராலும் அறிந்து வாசிக்கப்பட்டும் இருக்கிற எங்கள் நிருபம் யார்? நீங்கள்தானே. இதுதான் நமக்கு ரொம்ப சவாலான ஒரு வார்த்தை. இன்றைக்கு நம்ம சபையில் பைபிளை ஒரு டெக்ஸ்ட் புக்காக வச்சுக்கிட்டு, ஒரு தியரி புக்காக வச்சுக்கிட்டு நாம் பைபிளை படித்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் பைபிளாக மாறவில்லை. கிறிஸ்துவினுடைய அடிப்படை என்ன? இயேசு கிறிஸ்துவை குறித்து வேதவசனம் சொல்லுகிறது. 2 தீமோத்தேயுனுடைய புத்தகம் 3ஆம் அதிகாரம் 16வது வசனம்.
வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவனுடைய ஆவியினாலே அருளப்பட்டிருக்கிறது.
ஓகே, இப்ப அதே 1 தீமோத்தேயு 3:16 வாசிங்க பார்க்கலாம்.
அன்றியும் தேவ பக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்கிறபடியே மகா மேன்மையுள்ளது. தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார்.
இது யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கு? இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. சில மூல மொழிபெயர்ப்பு யாராவது இங்கிலீஷ் பைபிள் வச்சிருந்தீங்கன்னா நீங்க வீட்டில் போய் வாசித்து பாருங்க. அங்கு தேவன் அப்படிங்கிற வார்த்தை இருக்காது, கிரைஸ்ட் அப்படிங்கிற வார்த்தை இருக்கும். கிறிஸ்து மாம்சத்தில் என்ன செய்தார்? வெளிப்பட்டான்னு இருக்கும். சில மூலப்பிரதிகளில் தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டாருன்னு இருக்கும். 1 தீமோத்தேயுல நம்ம வாசிச்சோம் 3:16 தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டாருன்னு இருக்கு. ஆனா 2 தீமோத்தேயு 3:16 வேத வாக்கியங்கள் எல்லாம் யாரால் கொடுக்கப்பட்டிருக்கு? தேவ ஆவியினால் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் யோவான் புத்தகத்துல தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார் அப்படின்னு போடாம அங்க என்ன போடப்பட்டிருக்கு? வார்த்தை என்ன செய்யப்பட்டிருக்கு? மாம்சத்தில் வெளிப்பட்டிருக்கு. நாம் என்ன புரிஞ்சுக்கிட்டோம்? இயேசு கிறிஸ்துவுக்கு வார்த்தை என்று ஒரு பேரை வச்சிருக்கிறோம். அந்த பேருடைய இயேசு கிறிஸ்து என்னவாய் வந்திருக்கிறார் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம். அது தப்பு இல்லை. ஆனால் உண்மையிலே அது சொல்லப்பட்டதினுடைய நோக்கம் அது அல்ல. பிதா ஒரு சத்தியத்தை சொல்லி இருக்கிறார். இதெல்லாம் சத்தியம்னு சொல்லிட்டார். வானத்தை குறித்து, பூமியை குறித்து, எல்லாத்தையும் குறித்து, பாவத்தை குறித்து, பாவம் எவ்வளவு கொடூரமானது, நீதி எவ்வளவு சமாதானமானது, பாவம் எப்பேற்பட்ட தண்டனையை கொண்டு வரும், நீதி எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும், பரலோகம் இருக்கிறது, நரகம் இருக்கிறது, இவைகள் எல்லாமே உண்மை, சத்தியம். இந்த சத்திய வார்த்தைகளே அப்படியே நடமாடக்கூடிய ஒரு மாம்சத்துல வந்தா அந்த இயேசு கிறிஸ்து தான் யாராய் இருக்கிறார்? சத்தியமா இருக்கிறாரு, தேவனுடைய வார்த்தையா இருக்கிறார். அந்த வார்த்தை என்னவாய் மாறி இருக்கிறது? மாம்சமாய் மாறி இருக்கிறது, உண்மையாய் மாறி இருக்கிறது. நாம் அடிக்கடி சொல்லுவோம், ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது. சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் தெரியாது ஏட்டுனாலே என்னன்னு அவங்களுக்கு தெரியாது. ஏட்டுன்னா என்னங்க? ஸ்லேடு, சரியா? அதுல ஒரு சுரக்காயை வரைஞ்சி வச்சு என்ன செய்யலாம்? பார்க்கலாம். தேவன் என்ன செய்கிறார்? உண்மை அப்படின்னு ஒரு ஸ்லேட்ல எழுதி காமிக்கிறார். உண்மை, அவரே உண்மையா இருக்கிறார். உண்மையை ஸ்லேட்ல பார்க்கிறோம், ஒரு மனுஷனிடத்துல உண்மையை பார்க்கிறோம், ஒரு தேவனிடத்துல உண்மையை பார்க்கிறோம், கிறிஸ்துவினிடத்துல உண்மையை பார்க்கிறோம். உயிரான ஒரு இடத்துல எதை பார்க்கிறோம்? இந்த சத்தியத்தை பார்க்கிறோம். இந்த வேதாகமம் என்னுடைய ஜீவனாய் உயிராய் மாறாவிட்டால் ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது என்பது போல இது அநேகருக்கு கறிக்கு உதவாத வெறும் வார்த்தைகளாகத்தான் நின்று கொண்டிருக்கும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார்னா, வார்த்தை மாம்சமாய் வந்து விட்டது. அதுதான் ரகசியம். தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார், அதுதான் ரகசியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ வார்த்தைகள் மாம்சத்தில் என்ன செய்யப்பட வேண்டும்? வெளிப்படுத்தப்பட வேண்டும். அப்படி இல்லைன்னா அந்த வார்த்தைகளுக்கு என்ன இல்லை? அது வெறும் பேப்பர்ல எழுதப்பட்ட வார்த்தைகளா இருக்கும் அல்லவா? மக்கள் எதை பார்ப்பாங்க? பேப்பரை பார்ப்பாங்களா? நிறைய மந்திர புத்தகங்கள் இருக்கும். அந்த காலத்துல நாங்கள் சிறு பிள்ளைகள் நூலங்கள்லாம் போய் பார்ப்போம். மந்திர மாயாஜாலங்கள் செய்வது எப்படி, மெஸ்மரிசம் பண்றது எப்படி, அப்பெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப ஆர்வத்தோட இருப்போம். அடுத்தவர்களை மெஸ்மரிசம் பண்றது. அதுல பார்த்தீங்கன்னா ஒருத்தரையே இந்த நெத்தி போட்டையே பார்த்துக்கிட்டு இருக்கணும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்ய வைக்கணும். ஒரு செகண்ட் கூட இருக்காது. எல்லாம் போய் அதுல பாதி உண்மை கிடையாது. ஆனா நம்ம என்ன பண்றோம்? அதுல எழுதப்பட்டிருக்கிறத என்ன செய்யறோம்? இப்பதான் யூடியூப்ல சமையல் குறிப்பு பார்த்து எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? காப்பாத்திட்டு இருக்கிறீங்க நீங்க. அப்பெல்லாம் அப்படி கிடையாது. யூடியூப்ல எதுவும் கிடையாது. அப்ப இருந்தவங்களும் அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. செத்து பழச்சு தான் வந்துகிட்டு இருந்தாங்க எல்லாரும். அப்ப எல்லாம் புத்தகம் தான், சாதாரண புத்தகங்கள். இப்படிதான் ஒருத்தர் என்ன பண்ணியிருக்கிறாரு, சமையல் குறிப்பு உள்ள ஒரு புத்தகத்தை தேடி வாசிச்சு எப்படியாவது தன் மனைவிக்கு நன்றாக சமைத்து விடலாம் அப்படின்னு போய் ஒரு கடையில போய் சமையல் குறிப்பு உள்ள புத்தகத்தை வாசித்துட்டு அதுல பார்த்தா அதுல போட்டிருக்கு, ஓகே சுவையான திருநெல்வேலி அல்வாவை செய்து பாருங்கள் அப்படின்னு கீழே எல்லா இன்கிரீடியன்ட் இருக்கு, எல்லாத்தையும் அதுல என்ன இருக்கோ அச்சு பசகாம அப்படியே செய்துக்கிட்டார். கடைசியில மனைவி வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. மனைவி வந்த உடனே சந்தோஷம் தாங்க முடியல, உனக்காக சர்ப்ரைஸ் வச்சிருக்கிறேன், என்ன அல்வா. அப்படி மனைவி எடுத்து அல்வாவை சாப்பிட்டாங்க, வாய் திறக்க முடியல, ஒட்டிக்கிச்சு அப்படியே. அப்புறம் என்ன நடந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும். சில பல தர்ம அடிகளோடு அந்த கடைக்கு போறாரு அவரு.
யோ, என்ன புத்தகத்தை நீ விற்கிற? இப்படி அல்வாவை செஞ்சு கொடுத்தா என் மனைவிட்ட இப்ப தர்மடி வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அவரு, நீ ஒழுங்கா புஸ்தகத்தை வாசியா? எங்க வாசி? அல்வாவை செய்து பாருங்கன்னு தான் போட்டிருக்கு, சாப்பிடுங்கன்னு தான் போட்டிருக்கு. நீ ஏன் பார்க்காம என்ன பண்ணியிருக்கிற? சாப்பிட்ருக்கிற. நிறைய வேலைகள்ல என்ன எழுதி இருக்கோ அதை எங்க கொண்டு வர முடியாது, லைஃப்ல கொண்டு வர முடியாது. எழுதப்பட்ட வார்த்தை கொஞ்சம் இதுல ஏதாவது தப்பா போயிருச்சுன்னா, இந்த இடத்துல உப்பு அதிகமா போட்டுருங்க, கம்மியா போடுங்க, ஏதோ ஒருத்தர் தப்பா எழுதி விட்டால் லைஃப்ல கொண்டு வர முடியாது. எவ்வளவு சிக்கல் இருக்கு. எழுதப்பட்ட வார்த்தைகளும் சரியாக இருக்க வேண்டும். அதை பின்பற்றுகிறவங்க அதை என்ன செய்யணும்? கரெக்டா பிராக்டிஸ் பண்ணணும். அப்பதான் அது என்னவாய் மாறும்? உயிராய் மாறும். ஏட்டுல எப்படி சமைக்கலாம் என்று போடப்பட்டிருக்கிறது, அதை பார்க்கும் பொழுது யாருடைய வயிறும் நிரம்புவதில்லை. அது தேவையும் இல்லை. நீங்க யார்கிட்ட வேணாலும் போய் பாருங்க, இப்படி சமைக்கலாம், இப்படி சமைக்கலாம், இப்படி சமைக்கலாம். பாத்தீங்களா, உலகத்துல எங்கேயுமே இப்படிப்பட்ட ஒரு சமையல் குறிப்பு கிடையாது, எங்க கிட்ட மட்டும்தான் இவ்வளவு அழகான சமையல் குறிப்புகள் இருக்கிறது என்று ஊரெல்லாம் பிரசங்கம் பண்ணலாம். அது அவர்களுக்கு தேவையில்லை. அப்ப என்னங்க பண்றது? என்ன பண்றது? சமைத்து பரிமாறுங்க. வேற எதுவுமே செய்ய தேவையில்லை. சமைத்து பரிமாறுங்க. பழம் விற்கிறவங்களை பார்த்தீங்களா, பேசலாம் விட மாட்டாங்க. ஐயா எவ்வளவு பழம்னு கேட்டால் அப்படி வெட்டி அப்படி வாயில திணிச்சு விட்டுருவார் அவர். ஓ என்னப்பா எவ்வளோ விலை, அப்படி இன்னொரு பழத்தை திணிச்சு விட்டுருவார். அது பயங்கர இனிப்பா இருக்கும். அதை நம்பி வாங்கிட்டு போனால் அது பயங்கர புளிப்பா இருக்கும், அது வேற விஷயம். இனிப்பான பழத்தை மட்டும் என்ன பண்ணிடுறாரு? திணிச்சிருவாரு. நம்மளால எதுவும் பேசவே முடியாது, இவ்வளவு இனிப்பா இருக்கா. ஆனா ஏதோ ஒன்று சொல்ற, அப்படி சாப்பிட்டு பார்த்து வாங்குறோமா இல்லையா? நான் கேட்குறேன், இன்றைக்கு கிறிஸ்தவத்தை நாம் என்ன செய்திருக்கிறோம்? கெடுத்து குட்டிச்சவராக மாற்றிவிட்டோம். மக்கள் மனதில் கொண்டு போய் வெறும் ஏட்டு சுரக்காயை போல பதிக்க செய்து அவர்களை கோபப்படுத்தி விட்டோம். இதுல இருக்கிற அறுசுவையான உணவை செய்து போடாம நல்ல உணவு, நல்ல டேஸ்ட், மக்கள் எவ்வளவு வேணாலும் விலை கொடுக்க ஆயத்தமா இருப்பாங்க. இந்த உலகத்துல நம்ம கண்ட்ரி ஏதோ கஷ்டப்படுற கண்ட்ரி அப்படி இப்படின்னு இருக்கு பாத்தீங்களா? நல்ல ஃபுட்டுக்கு எவ்வளவு வேணாலும் பணம் கொடுத்து மக்கள் சாப்பிட ஆயத்தமா இருக்கிறாங்க. அதை தான் நான் சொல்றேன். இதனுடைய சுவையை நாம் காண்பிக்க ஆயத்தமாகிவிட்டால் எப்பேற்பட்ட ஆத்துமாக்களும் தேடி ஓடி வரும். ஆனால் அதற்கு மாறாக நாம் எதை காமிச்சுக்கிட்டு இருக்கிறோம்? வெறும் வெள்ளையிலே கருப்பு எழுத்தை போன்ற வார்த்தைகளை காண்பித்துக் கொண்டிருக்கிறோம். கேட்டா நாம சொல்லிட்டோம், இந்த கர்த்தருடைய வார்த்தை கிரியை செய்யும் பிரதர் என்று சும்மா பேருக்கு சொல்லிக்கொண்டு என் வாழ்க்கையில எந்த கிரியையும் செய்யல. ஆனா நான் போய் மற்றவங்ககிட்ட என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்? கர்த்தருடைய வார்த்தை கிரியை செய்யும், கிரியை செய்யும், கிரியை செய்யும் என்று மட்டுமே நாம சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனா அவங்க அதை பார்க்க ஆயத்தமா இல்லை. அதையும் மீறி 4 பேர் வந்தாங்கன்னா வேறு சில காரணங்களுக்காக வந்திருப்பாங்க. பாவம், மிகப்பெரிய கஷ்டத்துல இருப்பாங்க. அப்படி கஷ்டத்துல இருக்கிறவங்க என்ன சொன்னாலும் நம்புவாங்க. இந்த உலகத்துல குணப்படுத்த முடியாத நோய்னா எய்ட்ஸ் நோய் என்று சொல்லுகிறார்கள். ஆனா நீங்க பஸ் ஸ்டாண்ட்ல எங்க வேணாலும் போங்க, 2 நாள்ல குணப்படுத்திடுவேன்னு போர்டு அடிச்சு ஒட்டியிருப்பாங்க. காசை வாங்கிட்டு விட்டுருவாங்க, அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. எப்படி மக்கள் அங்க போறாங்க? போனா போயிட்டு போகுது, எங்க போனாலும் குணப்படுத்த முடியாதுன்னு சொல்லியாச்சு. அட்லீஸ்ட் ஒருவேளை இங்க குணப்படுத்திட்டா அந்த கஷ்டமான சூழ்நிலையில யார் என்ன சொன்னாலும் மனுஷன் என்ன செய்வான்? நம்புவான். அந்த மாதிரி அந்த கஷ்டமான சூழ்நிலையில போய் இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லும்போது, சரி இந்த சாமியை நம்பி வைப்போம், காசா பணமா போவோம். அப்படி ஆட்களைத்தான் இன்றைக்கு சபையில நாம விசுவாசிகளை வைத்துக் கொண்டிருக்கிறோம். பல இடங்கள்ல கர்த்தருக்காக வைராக்கியமாய் உயிரை தரக்கூடிய இரத்த சாட்சிகளான மிஷினரிகளை நாம் உருவாக்க தவறி இருக்கிறோம். காரணம், இது வெள்ளை எழுத்துக்களாக இருக்கிறதுனால. வார்த்தை மாம்சமாய் மாற வேண்டும் பிரியமானவர்களே. உங்களுடைய மாம்சத்தில் என்ன உள்ள வர வேண்டும்? வார்த்தை வர வேண்டும். இரத்தமும் சதையுமாய் வார்த்தை மாற வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் அதைத்தான் நீங்கள் நிருபங்களாய் இருக்கிறீர்கள் என்று எழுதுகிறார்.